Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் பைனாப்பிள் கேசரி. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பைனாப்பிள் கேசரி செய்ய நான் ஒரு சின்ன சைஸ் பைனாப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு ரவை, 2 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக்கி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம பைனாப்பிளை ஸ்லைசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதித்து வந்ததுமே நம்ம அரைச்சி வச்ச பைனாப்பிள் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 2 பிஞ்ச் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுவும் கொஞ்சமாக கொதிச்சு வரப்போ ரவையை சேர்த்துக்கிட்டே கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கெட்டி ஆகாமல் இருக்கும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம மொத்தமாக 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சர்க்கரையும் நல்லா உருகி கலந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் 1/4 கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது நம்மளோட கேசரி ரெசிபி ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பைனாப்பிள் ரவா கேசரி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.